அத்தியாயம் நாநூற்று முப்பத்து நான்கு பாம்பு கடவுள் மற்றும் காட்டு பாம்பு அரசன் பாகம் ஒன்று. அவனுடைய தகவல் நம்பகமானதா? கடந்த முறை மாயத்தோட்டத்தில் ஆன்மீக அடுப்புகளை தேடும்போது ஏன் இவன் நமக்கு உதவவில்லை? மெக்டாலை உடன் பேசிய பிறகு சென் இங்கேர் பதிலளித்தாள். மெக்டாலை சொல்கிறது, மாயத்தோட்டத்தில் இயற்கையின் கடவுளின் தெய்வீகமானது, அதனால் பொக்கிஷங்களை கண்டறிய முடியவில்லை. ஆனால் இந்த பகுதியில் நிச்சயமாக ஏதோ ஒரு அருமையான பொக்கிஷம் இருப்பதாக அவன் உறுதியாகச் சொல்கிறான். விவரங்கள் தெரியவில்லை, ஆனால் அது ஒளியின் பண்பு கொண்ட பொக்கிஷமாக இருக்குமாம். லாங்ஹோசென் கேட்டான், இந்த பொக்கிஷத்தின் இடத்தில் உள்ள ஆபத்தின் அளவை மெக்டாலால் உணர முடியுமா? சென் இங்கேர் தலையசைத்து, அவனால் அதைச் சொல்ல முடியாது. இந்த திறன் பொக்கிஷத்தின் தோராயமான இடத்தை மட்டுமே காட்டும். இப்போது நாம் அந்த பொக்கிஷத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறோம். நெருங்க நெருங்க அவனுடைய உணர்வு துல்லியமாகும். லாங்ஹோசன் கண்களைச் சுருக்கி, இங்கு உண்மையில் பொக்கிஷம் இருந்தால் அது பாம்பு பேய் கடவுளின் இலக்காக இருக்கலாம். எல்லோரும் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்த பிறகு நான் சென்று பார்க்கிறேன். இந்த நான் என்பது குழுவை குறிக்கவில்லை. லாங்ஹோசென் தனியாகச் செல்ல முடிவு செய்திருந்தான். குறைவானவர்கள் இருந்தால் பாதுகாப்பு அதிகமாகும். சென் இங்கேர் தன்னை உடன் அழைத்துச் செல்ல விரும்பினாள். தலைவா, நான் மெக்டாலையுடன் உன்னுடன் வருகிறேன். லாங்ஹோசென் தலையசைத்து ஒப்புக்கொண்டான். சென் இங்கேரை அழைத்துச் செல்வது அவசியமாக இருந்தது. மிகவும் துல்லியமாகச் சொன்னால், மெக்டாலை என்ற பிரதிபிம்ப பொக்கிஷ பன்றியை அழைத்துச் செல்வது முக்கியமாக இருந்தது. அவனுடைய உணர்வு துல்லியமாக இருந்தால் அவனை வழிகாட்டியாக அழைத்துச் செல்வது பயணத்தை எளிதாக்கும். ஆனால் சென் இங்கேரால் மட்டுமே அவனுடன் தொடர்பு கொள்ள முடியும். லாங்ஹோசனுக்கு அவனை முன்னின்று வழிநடத்த அனுமதிக்க விருப்பமில்லை. ஏனெனில் இருண்ட புழுதி பள்ளத்தாக்கின் இறப்பு நிலமாக இருக்கும் பெயர் வீணாக இல்லை என்பதை அவர்கள் அனுபவித்து உறுதிப்படுத்தியிருந்தனர். அதிர்ஷ்டம் இல்லாவிட்டால் அனைவரும் இங்கு இறந்துவிடலாம். பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் பாம்பு மாகாணத்தை ஆள்பவன் இவ்வளவு காலமாக இங்கு தங்கியிருந்தும் தன் இலக்கை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது ஆச்சரியமல்ல. தோழர்கள் முழு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்த பிறகே லாங்ஹோசென் அவர்களை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அழைத்துச் சென்று தயாராகினான். இதன் மூலம் அவனால் எத்தனை முறை கூட்டு இடமாற்றம் செய்ய முடியும் என்பதையும் உறுதிப்படுத்தினான். தொடர்ந்து மேம்பாடுகளுக்குப் பிறகு இப்போதைய லாங்ஹோசெனால் குறுகிய நேரத்தில் இரண்டு கூட்டு இடமாற்றங்களை செய்ய முடிந்தது. ஒரு இடமாற்றம் உடனடியாக நிகழும், இரண்டாவது இடமாற்றத்துக்கு அவன் மந்திரம் பாட வேண்டும். பாம்பு கடவுளை எதிர்கொள்ள வாய்ப்பிருப்பதால் அவன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருந்தது. தோழர்களை ஆபத்தில் விடாமல் இருக்க அவன் சில மணி நேரங்கள் காத்திருக்க முடிவு செய்தான். கையேர் அமைதியாக ஒரு பக்கம் நின்று லாங்ஹோசனும் மற்றவர்களும் திட்டங்களையும் எதிர்முயற்சிகளையும் விவாதிப்பதை பார்த்தாள். அவளுக்கு முகம் சுளித்தது, ஏனெனில் லாங்ஹோசன் அவளை திட்டங்களில் சேர்க்கவில்லை. இது கையேருக்கு மிகவும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. நானும் உங்கள் திட்டங்களில் சேர விரும்புகிறேன் என்று கையேர் லாங்ஹோசனின் முகத்தருகே தலையை நீட்டினாள்.
அவளுடைய மென்மையான முடி லாங் ஹோசெனின் முகத்தில் உரசியபோது அவளது பழக்கமான வாசனை அவனால் உணரப்பட்டது. திடுக்கிட்டு திரும்பிய லாங் ஹோசென் அவளது கண்களை பார்த்தான். அவளிடம் ஏதோ வித்தியாசம் இருப்பதை உணர்ந்தான். உன்னால் உன் போர் திறன்களை கட்டுப்படுத்த முடியுமா என்று லாங் ஹோசென் அவசரமாக கேட்டான், தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு. உள்ளுக்குள் அவளது கன்னத்தில் திடீரென முத்தமிட வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. கையேர் தலையசைத்தாள். பிரச்சனையில்லை. ஆபத்து வரும்போது நான் ஒரு சிறப்பு நிலைக்குள் செல்வது போல அதனால் போரிட முடிகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் லாங் ஹோசென் பதிலளித்தான். ஆனால் உன்னை ஆபத்தில் எப்படி விடுவேன்? நாம் இனி எதிர்கொள்ளப்போகும் எதிரி இந்த பள்ளத்தாக்கில் மிகவும் கடினமானவனாக இருக்கலாம். அதிருப்தியுடன் கையேர் பதிலளித்தாள். எனக்கு கவலையில்லை. நான் போக விரும்புகிறேன். நான் உங்கள் பேய் வேட்டை படையின் துணைத் தலைவி இல்லையா? எல்லோரும் போருக்கு செல்லும்போது நான் மட்டும் இங்கு தனியாக இருக்க முடியுமா? போர்களின் மூலம் என் நினைவுகள் திரும்ப வரலாம். குறைந்தபட்சம் போரிடுவது பற்றி எனக்கு நினைவிருக்கிறது. கையேரின் வற்புறுத்தும் பார்வையை பார்த்து லாங்ஹோசென் சற்று ஆதரவற்று, சரி, ஆனால் நீ என் திட்டத்தை கேட்க வேண்டும், சிந்திக்காமல் செயல்படக்கூடாது. சரி என்று இம்முறை கையேர் மகிழ்ச்சியுடன் பதிலளித்தாள். நினைவுகளை இழந்த பிறகு லாங்ஹோசனை பின்தொடர்ந்து நீண்ட நேரம் ஆனது. ஆரம்பத்தில் இருந்த பயம், ஆதரவற்ற தன்மை, இழப்பு ஆகியவை படிப்படியாக அமைதியடைந்தன. இவர்களுடன் இருப்பது மோசமில்லை என்று அவளால் உணரப்பட்டது. அவர்கள் அவளை மிகவும் பாசமாக பார்த்து கொண்டனர். மேலும் அனைவரும் லாங்ஹோசனை மிகவும் மதித்தனர். லாங்ஹோசன் சொன்னான், அவர்களது குழுவில் அவனும் கையேரும் இளையவர்கள் என்று. இந்த சூழ்நிலையில் லாங்ஹோசன் எப்படி தோழர்களிடம் இவ்வளவு மரியாதையை பெற்றான்? இந்த விஷயத்தில் கையேர் எப்போதும் குழப்பமாக இருந்தாள். ஆனால் பள்ளத்தாக்கில் பயணிக்கும்போது படிப்படியாக பதிலை கண்டுபிடித்தாள். அவர்களின் நம்பிக்கை அவனுடைய பலத்திலிருந்தும் அவனுடைய அணுகுமுறையிலிருந்தும் வந்தது. பேய்வேட்டை படையின் தலைவனாக லாங்ஹோசென் எப்போதும் முதலில் வலிமையான எதிரியை எதிர்கொண்டு தோழர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும்போது எந்த விலையையும் கொடுத்து உதவி செய்வான். மேலும் அவனுடைய தலைமைத்துவமும் திட்டமிடல் திறனும் அபாரமாக இருந்தன. அவனுடைய திட்டங்கள் எப்போதும் குழுவின் ஒப்புதலை பெற்றன. இருந்தாலும் தோழர்களின் ஆலோசனைகளை ஏற்று திட்டங்களை மேம்படுத்துவான். கையேர் லாங்ஹோசெனின் சிறப்பான பண்புகளால் படிப்படியாக ஈர்க்கப்பட்டு அவனை நம்பத் தொடங்கினாள். ஒரு விவரிக்க முடியாத உணர்வையும் பெற்றாள். தன் நினைவுகளை மீட்டெடுக்க அவள் அவசரப்பட்டாள். அவன் என் காதலன் என்பது நல்ல விஷயம்தான், ஆனால் நாங்கள் எப்படி காதலர்களானோம் என்று யோசித்தாள். சமீபத்தில் மற்றவர்கள் தியானத்தில் இருக்கும்போது கையேர் தனியாக பல வலிகளை அனுபவித்தாள். ஏனெனில் தன் நினைவுகளை மீட்டெடுக்க முயற்சித்தபோது எல்லாம் தோல்வியடைந்தன. நினைவுகளை அணுக முயலும்போது கடுமையான தலைவலி ஏற்பட்டது. அதிகபட்சமாக சில பிம்பத் துண்டுகளை மட்டுமே உணர முடிந்தது. அவளது இழந்த நினைவுகள் வேறொரு உலகில் மூடப்பட்டிருப்பது போலவும் அவளுக்கு இரு உலகங்களை இணைக்க ஒரு பாலம் தேவைப்படுவது போலவும் இருந்தது.
ஆறு மணி நேர தாமதத்திலிருந்து இப்போது மூன்று மணி நேர காத்திருப்பு மட்டுமே இடமாற்றத் திறனுக்கு தேவைப்பட்டது. திட்டங்களை முழுமையாக விவாதித்த பிறகு லாங்ஹோசென் எல்லோரையும் தியான நிலைக்கு அனுப்பினான். வாங் யுவான்யுவானும் சென் யிங்கரும் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றாலும் இது எல்லோரின் மனநிலையையும் உச்சத்திற்கு உயர்த்தும். பள்ளத்தாக்கில் மங்கலான ஒளி மீண்டும் பிரகாசித்தது. லாங்ஹோசென் தன் முதுகில் நான்கு இறக்கைகளை விரித்து வலது முஷ்டியை மார்பில் வைத்தான். மற்றொரு தங்க ஒளியுடன் சென் யிங்கர் அவனருகில் தோன்றினாள். மெக்டாலை என்ற சிறு பன்றியை கைகளில் வைத்திருந்தாள். சென் யிங்கர் மகிழ்ச்சியாகச் சிரித்து மெக்டாலையின் முதுகை தடவி பொக்கிஷத்தின் திசையை உணரச் செய்தாள். லாங்ஹோசென் மீண்டும் வலது கையை முன்னோக்கி சுட்டிக்காட்டினான். பின்னர் சென் யிங்கரின் முதுகில் பச்சை நிற உருவம் தோன்றியது. அது பத்தாவது புனித காவலர். லாங்ஹோசென் அவனுக்கு ஒரே ஒரு பணியை அளித்தான், சென் யிங்கரை நன்கு பாதுகாக்க வேண்டும் என்று. போ! சென் யிங்கர் ஒரு திசையை காட்டியதும் லாங்ஹோசென் ஒரு புனித மேலங்கியை விரித்து மூவரையும் உள்ளடக்கி ஆப ஸ்டார் சாபத்தை உணர்ந்து சுற்றுப்புறத்தில் உள்ள ஆபத்துகளை உணர்ந்தான். பாதுகாப்பிற்காக லாங்ஹோசெனின் குழு தரையை ஒட்டி பறந்தது. ஆபத்து நேரத்தில் பத்தாவது புனித காவலர் எந்த நேரத்திலும் சென் யிங்கரை ஆபத்திலிருந்து அழைத்துச் செல்ல முடியும். வலது கையில் ஒளிரும் ஒளி மற்றும் இடது கையில் சேதமடைந்த புனித கவசத்துடன் லாங்ஹோசென் முன்னால் நின்றான். சதுப்பு நிலத்தில் நடப்பதில்லை என்பதால் பாதையை திறப்பது எளிதாக இருந்தது. பெரிய கொடிகள் மட்டுமே தடையாக இருந்தன. சுமார் ஒரு கிலோமீட்டர் முன்னேறிய பிறகு லாங்ஹோசென் திடீரென நின்று கையால் அமைதியான சைகை செய்தான். சென் யிங்கரும் பத்தாவது புனித காவலரும் பின்னால் நின்றனர். லாங்ஹோசெனின் கண்களில் பிரகாசமான ஒளி தோன்றியது. பத்தாவது புனித காவலரை பார்த்து தலையசைத்தான். பத்தாவது புனித காவலரின் கண்களில் ஒளி மின்னியது. அது நித்திய இசை பதக்கத்துடன் அவனது ஆன்மாவின் இணைப்பின் அடையாளமாக இருந்தது. இந்த வழியாக லாங்ஹோசென் உணர்வுகளை பரிமாறிக்கொண்டான். விஷமூட்டப்பட்ட மூடுபனியில் தொலைவில் பார்ப்பது சாத்தியமில்லை என்றாலும் அவனது உணர்வு ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் மிகவும் துல்லியமாக இருந்தது. பத்தாவது புனித காவலர் அவனுக்கு தலையசைத்து குளிர்ந்த காற்றாக மாறி விஷமூட்டப்பட்ட மூடுபனியை நோக்கி சென்றான். பச்சை நிற ஆன்மீக ஆற்றல் அவனைச் சுற்றி தானாகவே பாதுகாத்து பச்சை மின்னல் போல தோன்றினான். லாங்ஹோசெனின் கண்களில் உள்ள ஒளி இன்னும் தீவிரமாக மாறியது. இப்போது அவனுக்கு ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை, ஆனால் மன ஆற்றல் அதிகமாக செலவானது. சிறிது நேரத்திற்கு பிறகு பச்சை ஒளி அவர்களை நோக்கி வேகமாக வந்தது. லாங்ஹோசென் மற்றும் சென் யிங்கர் முன் நின்றது. அது பத்தாவது புனித காவலர் மூன்று மீட்டர் உயரமுள்ள பாம்பு பேயின் உடலை தூக்கி வந்தான். அதன் நீண்ட வால் மூன்றில் இரண்டு பங்கு இடத்தை ஆக்கிரமித்திருந்தது.
அதன் தொண்டை அறுக்கப்பட்டு எலும்பு தெரிந்தது. இந்த காயம் ஆபத்தானது என்பது தெளிவாக தெரிந்தது. அதன் இருப்பை முன்பே உணர்ந்த லாங் ஹோசென் பத்தாவது புனித காவலரை அதை அகற்றச் செய்தான். அவனுடைய திறனை பொறுத்தவரை எந்தவொரு தடயமும் இல்லாமல் அதைச் செய்வது அவனுக்கு கடினமாக இல்லை. மேலும் லாங்ஹோசனை விட இது மிகவும் திறமையாக இருந்தது. என்னுடைய தீர்ப்பு தவறாக இல்லை போலிருக்கிறது. மெக்டாலையின் உணர்வு மிகவும் துல்லியமாக உள்ளது. இந்த பள்ளத்தாக்கில் ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்க வேண்டும். அது பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸின் இலக்காக இருக்கலாம். நாம் அதை நெருங்கி வருகிறோம் என்று லாங்ஹோசென் கூறி பத்தாவது புனித காவலருக்கு பெருவிரல் காட்டினான். சென் இங்கேர் கேட்டாள், இப்போது என்ன செய்ய வேண்டும்? புன்னகையுடன் லாங்ஹோசென் பதிலளித்தான், நிச்சயமாக பாதுகாப்பான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். வழியில் அவனுடைய கூட்டாளிகளை அழித்து முன்னேற வேண்டும். பத்தாவது புனித காவலரே, உன்னை தொந்தரவு செய்கிறோம். பத்தாவது புனித காவலரின் கண்களில் உள்ள தீப்பொறி மிகவும் தீவிரமாக மின்னியது, பெருமை வெளிப்படுவது போல இருந்தது. லாங்ஹோசென் ஒரு பருமனான கொடியை கண்டறிந்து பாதுகாப்பு உறுதிப்படுத்திய பிறகு சென் யிங்கிற்கு தலையசைத்து பன்னிரண்டாவது புனித காவலரை காவலுக்கு அழைத்தான். கொடிகளருகே குறுக்கு வாக்கில் அமர்ந்து அவனது கண்களில் உள்ள தங்க ஒளி ஆழமான நிறமாக மாறியது. பத்தாவது புனித காவலருக்கு தலையசைத்தான்.